பாரத போர் தீவிரமாக அடைஞ்சிட்டு இருக்கும்போது தீவிரமடையும் போது கிருஷ்ணர் நினைக்கிறாரு, பரசுராமர் எப்படியாவது அர்ஜுனனை கொல்லணும் அப்படின்னு கர்ணனை தயார் பண்ணுறாரு அப்படிங்கிறத மனசு உணர்ந்து அர்ஜுனனை அர்ஜுனனை எப்படியாவது கொன்னுடலாம் அப்படின்னு சொல்லி பரசுராமர் முடிவு பண்ணிட்டாரு. அது வந்து கிருஷ்ணர் கிருஷ்ணருக்கு தெரியுது. உடனே கர்ணனை போய் பார்த்து எப்படியாவது இந்த சைடு வந்துரு அப்படின்னு கூப்பிடலான்ட்டு போறாரு. போய் கர்ணா, நீ வந்து சத்திரிய கௌரவ குலத்தை சேர்ந்தவர் இல்லை, நீ வந்து பாண்டவர்களுடைய இது நீதியின் பக்கம் உள்ளவன் நீ, அதனால இங்கே வந்துரு, நீ தான் மூத்த மகன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே க கர்ணன் கேட்குறாரு, நான் இதை என்னுடைய தாய் வந்து என்னை பிறந்த உடனேயே என்னை வந்து பேழையில் வச்சு விட்டுட்டாங்க. நான் வந்து தாயில் தகப்பன் இல்லாமல் ஒரு தேரோட்டியால் வளர்க்கப்பட்டு எவ்வளவோ அவமானம்லாம் பட்டேன். எனக்கு வந்து துர்வாச முனிவர் வந்து வித்தையெல்லாம் கற்றுக் கொடுக்க மாட்டேன், நீ ஒரு தேரோட்டியோட மகன் அப்படின்னு சொல்லிட்டாரு. எல்லாரும் என்னை அவமானப்படுத்தினாங்க. பாஞ்சாலி சபையிலையும் நான் வந்து சேவரத்துக்கு கலந்துக்கும் போது என்னை அவமானப்படுத்தினாங்க. ஒரு பசுமாடு முட்டி அதை வந்து நான் வந்து தள்ளி விட்டதுனால அந்த மாட்டினுடைய இது அவர் வந்து எனக்கு சாபம் விட்டாரு. சரி, நான் பரசுராமர்கிட்ட போய் அந்தணர் மாதிரி வேடம் போட்டு நான் போய் வந்து எல்லா வில்வித்தையும் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்ட பிறகு அவர் என்னை வந்து ஒரு சத்திரியன் இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே நீ கத் வித்தையெல்லாம் வந்து உனக்கு தேவைப்படும் போது மறந்து போயிடணும். அவர்கிட்டையும் நான் சாபத்தை வாங்கினேன். நான் வாழ்க்கை ஃபுல்லாக எல்லாருடைய சாபத்தை பெற்று தான் நான் வாழ்ந்துருக்கேன். நான் வந்து நிம்மதியாகவே வாழலை. எனக்கு ஒரு இப்படி ஒரு வாழ்க்கை, ஒரு அரசர் இந்த சபையெல்லாம் கிடச்சிருக்குன்னா அதுக்கு காரணமானவனே துரியோனது துரியோதனன் தான். அதனால நான் துரியோதனனுக்கு நான் செஞ்சோற்று கடன் கண்டிப்பாக நான் செய்யணும். எனக்கு வந்து இந்த தாய் வந்து இப்போ வந்து தான் என்னை வந்து மகன் அறிமுகப்படுத்தினாங்க. நான் என்னுடைய மூத்த மகன் நீன்னு. அப்போ கூட வந்து அவங்க என்னை பற்றி கவலைப்படலை. நீங்கள் நாலு உன்னுடைய சகோதரன் மேலே நீ வந்து நாகார்ஜுனத்தை ஒரு தடைக்கு மேலே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் என்னை கேட்டாங்களே தவிர என்னை வந்து நீ என்னுடைய மகனா நீ வந்துரு அப்படின்னு சொல்லலை. கடைசியில் நீ தான் என்னுடைய மகன் சொல்லி போர்க்களத்துலையாவது வந்து அழுங்கன்னு சொல்லி நான் கே கேட்டுக்கொண்டேன். அதனால எனக்கு வந்து எதை எடுத்தாலும் தோல்வி தான் க கிருஷ்ணா. நான் பட்ட அவமானம்லாம் நான் என்னுடைய பட்ட அவமானம் வந்து யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது. அவ்வளோ பெரிய கஷ்டங்களை அவமானங்களை சுமந்து இன்னைக்கு நான் ஒரு மனுஷனாக வாழ்கிறேன்னா அதுக்கு காரணமே அவன் கெட்டவனாக இருந்தாலும் துரியோதனன் தான். அந்த துரியோதனனுக்கு விட்டு துரோகம் செஞ்சுட்டு செஞ்சோற்று கடனை மறந்துட்டு நான் கண்டிப்பாக பாண்டவர் பக்கம் வரவே முடியாது. நான் வேணா என் தாய் கேட்டுக்கிட்ட மாதிரி ஒரு தடவை நாகாசுரத்தை நான் விடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். நீ வந்து இவ்வளோ கஷ்டப்படுறிய, மனுஷனாக பிறந்து இவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சேன் அப்படின்னு நீ சொல்றிய. நான் தெய்வ பிரியா இருந்தும் நான் வந்து மனுஷ பிரியை எடுத்தது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு என்னுடைய கதையை சொல்கிறேன் கேளு அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறார். நான் பிறந்த அன்னைக்கு எட்டாவது நாள் என்னை வந்து என்னோட தாய் மாமன் சிறையிலேயே நான் பிறந்து என்னை வந்து கொல்றதுக்கு ரெடியாக இருந்தேன். உடனே என் தாய் தந்தையரை பிரிஞ்சு நான் யாதவ குலத்தில் போய் வளர்க்க ஆரம்பிச்சேன். அங்கே தான் வளர்ந்து மாட்டு சாணத்துலேயும் மாட்டு தொழுவத்துலேயும் தான் நான் என்னுடைய வாசனையும் என்னுடைய வளர்க்கும் போது அதுதான் என்னுடைய துணையாக இருந்தது. நான் வந்து யாதவ குலத்தில் தான் நான் வளர்ந்தேன். நீயாவது வந்து போர் சத்தம் வில் வே வேம்பு இதெல்லாம் சேர்ந்து நீ வந்து வாழ்ந்த. ஆனால் நான் வாழ்ந்தது எப்படி தெரியுமா? மாட்டு தொழுவம் வாசனையும் மாடோட சத்தமும் தான் நான் கேட்டு வாழ்ந்தேன். என்னுடைய வாழ்க்கையை பாரு, என் தாய் தந்தையும் பிரிஞ்சு நான் வந்து ஒரு யாதவ குலத்தில் போய் வாழ்ந்தேன். அங்கேயும் என்னை விடலை. அங்கே வந்து என்னை மரணம் துரத்தியது. எப்படியாவது என்னை கொல்றதுக்கு என் தாய் மாமனே முயற்சி செஞ்சான். அதனால் அங்கேருந்து தப்பிக்கிறதுக்காக யமுனை நதிக்கரையில் போய் நாங்கள் வந்து ஒரு கடல் ஓரத்தில் போய் வாழறதுக்கான வாழறதுக்கு எல்லாரும் யாதவ குலங்க அத்தனை பேரும் போனோம். எவ் நான் வாழ்க்கையே கஷ்டம்தான். நீயாவது உரிய காலத்தில் வந்து க வில் வித்தை தேர் எல்லாம் கற்றுக்கிட்டேன். ஆனால் நான் வந்து பதினாறு வயசு வரைக்கும் வெளியிலே வரல. எங்கே என் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுருமோன்னு சொல்லிட்டு என்னை வந்து எந்த வித்தையும் கற்றுக் கொடுக்கல. பதினாறு வயசு தான் ரிஷி குல குருகுலத்தில் போய் சே என்னை சேர்த்தாங்க. அதுக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கை எவ்வளோ மோசமானதுன்னு உனக்கு தெரியுமா? நான் ஒவ்வொரு அவமானமும் நானும் பட்டிருக்கேன். அந்த மனுஷ பிறவியை எடுத்து நானும் பட்டிருக்கேன். நீ வந்து அதுக்காக நம்ம வந்து எப்படி வாழ்ந்தோம், எப்படி வா இது இவ்வளோ கஷ்டம் கொடுத்தாங்க எல்லாரும் அப்படிங்கிறதுக்காக யாருமே அநீதி பக்கம் போய் வாழ முடியாது. நீதி பக்கம் மட்டும்தான் போகிறதுக்கு உரிமை உண்டே தவிர அநீதி பக்கம் யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் பட்ட க இதெல்லாம் நீ பட்டிருக்க மாட்ட க கர்ணா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தாயோட முகத்தை பார்க்காம நான் வளர்ந்தேன். எவ்வளோ பெரிய கொடுமை அது. உனக்காவது தாய் யாருன்னு தெரியாமல் இப்போ தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் எனக்கு தாய் யாருன்னு தெரிஞ்சும் நான் வந்து என்னோட தாயிட்ட நான் வளரல. யசோதாங்கிற யாதவ குலத்தில் பிறந்த யசோதா அப்படிங்கிறத வளர்ந்தாங்க. நீயாவது விரும்ப விரும்பிய பெண்ணை மணந்த. ஆனால் நான் வந்து விரும்பிய பெண்ணை மணக்க முடியல. நான் காப்பாற்றின அசுரர்கள்ட்டேருந்து காப்பாற்றின அந்த பெண்களை தான் நான் மணந்து கொள்கிற மாதிரி இருந்தது. எனக்கும் எந்த ஆசையும் நிறைவேறல. நான் வந்து கடவுள் பிறவியாக இருந்தாலும் மனுஷ பிறவி எடுத்ததுனால எனக்கும் எந்த ஆசையும் நிறைவேறல. ஆனால் அதுக்காக நம்ம வந்து அநீதி பக்கம் போகக்கூடாது. நீதி பக்கம் போகிறதுக்கு தான் நமக்கு உரிமை உண்டே தவிர அநீதி பக்கம் போகிறதுக்கு நமக்கு உரிமை இல்லை கர்ணா. அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படி சொல்லியும் அவர் என்ன சொல்ற கர்ணன் வந்து, நீங்கள் எவ்வளோதான் கிருஷ்ணா நீங்கள் சொல்லியும் என்னுடைய மனசில் வந்து துரியோதனனை தவிர வேறு யாரும் எனக்கு மனசில் இடம் பெறல. அவன் கெட்டவனாக இருக்கட்டும், அது பரவாயில்ல. என்னை தேரோட்டி மகன் எவ்வளோ பேர் அவமானப்படுத்தினாங்க, எவ்வளோ எல்லாத்தையும் தெரிஞ்சிருந்தோம் துரியோதனனை வந்து என்னை சொந்த சகோதரன் போல என்னை நம்பி இன்னைக்கு கூட என்னை நம்பி தான் எல்லாம் செய்கிறான். அவனுடைய சகோதரரோட நூறு சகோதரரோட என்னை தான் முதன்மையான முதன்மைப்படுத்தி என்னை தான் நம்பி வாழ்கிறான். நான் கண்டிப்பாக அவனுக்கு துரோகம் செய்ய முடியாது. என்ன இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்கேன், எனக்கு ஒரு அரசாங்கம் கொடுத்து என்னை இவ்வளோ தூரம் உயர்த்தி வச்சிருக்கிறது வந்து துரியோதனனா ஒரு சகோதரன், கண்டிப்பாக அவங்களுக்கு நான் துரோகம் செய்ய முடியாது என் தாய் கேட்டுக்கிட்டபடி நான் வேணும்னா ஒரு ஒரு முறை மட்டும் அந்த நாகாசுரத்தை விடுறேன், அதுக்கு மாதிரி நான் எதுவும் செய்ய மாட்டேன். என்னால் என்னுடைய உடன் பிறந்த சகோதரனுக்கு எந்த உயிருக்கு ஆபத்து இல்லாமல் இருக்கலாம், அது வேணா நான் அவனுக்கு உத்தரவாதம் தர்றேனே தவிர அவங்கள விட்டு நான் கண்டிப்பாக பாண்டவர் பக்கம் நான் வரமாட்டேன். என்னுடைய அவமானங்கள்லாம் வளர்ந்த போது இருந்த அவமானங்கள்லாம் இன்னமும் என் நெஞ்சிலே இருக்குது. என்னை வந்து இந்த அளவுக்கு ஒரு மனுஷனாக உருவாக்குனது ஒரு முழு பொறுப்பும் துரியோதனை சேர்ந்தது. அதனால அவனுக்கு நான் துரோகம் செஞ்சுட்டு கண்டிப்பாக நீ சொல்கிறபடி நீதிக்காக நான் அங்கே வரமாட்டேன். நான் போகிற பாதை வந்து அநீதியாக இருந்தாலும் நான் வரமாட்டேன். திரும்பியும் கிருஷ்ணன் சொல்கிற, நீ வந்து இவ்வளோ தூரம் பேசியும் அவன் வந்து நேர்மையான முறையில் வந்து அவன் வந்து அரசாட்சி பிடுங்கலை, அநீதியான முறையில் சூதாட்டத்தில் மனைவியை வைக்கிறதுக்கு யாருக்காவது உரிமை உண்டா? மனைவியை வச்சு நாட்டை வச்சு அவனுடைய சொத்தெல்லாம் பிடுங்கினது வந்து அநீதியானது. அந்த அநீதிக்காக தான் நான் வந்து மனுஷ பிறவி எடுத்து அர்ஜுனனுக்கு உதவியாக இருக்கேன். அதுக்காக தான் நம்ம செய்கிறோமே தவிர நீதி பக்கம் தான் நம்ம போகணும். என்னைக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருந்தாலும் நீதி பக்கம் தான் போகணும் கர்ணா அப்படின்னு சொல்லி, இவ்வளோ தர்மம் வேணா இருந்துக்கிட்டு நீ வந்து அநீதி பக்கமே போறிய அப்படின்னு சொல்லி கேட்குறார். நான் இந்த அளவுக்கு தர்மத்தை செய்கிற அளவுக்கு என்னை வச்சிருந்தது வந்து என்னோட தாயோ என் உட பிறந்த சகோதரர்களோ இல்லை. எனக்கு எதிரியா இருந்தாலும் அவன் தான் கெட்டவனா இருந்தாலும் துரியோதனன் தான் என்னுடைய நிலைமை இந்த நிலைமைக்கு காரணம். அதனால எந்த காரணத்தை கொண்டும் நான் துரியோதனனுக்கு துரோகம் செஞ்சுட்டு என்னால் வர முடியாது. நீ சொன்னபடி வேணா நான் போர்க்காலத்தில் நீ சொன்னபடி நடந்துக்கிறேன், அது தவிர என்னால் அவன் அநீதியாக இருந்தாலும் அந்த சைடு வர முடியாது. என்னுடைய என்னால் வந்து என்னுடைய சகோதரர்களுக்கு எந்த தீங்கும் ஏற்படாது, எந்த உயிருக்கு ஆபத்தும் ஏற்படாது. அது அது மட்டும் வேணால் நான் உத்தரவாதம் தர்றேன், அதை தவிர கண்டிப்பாக என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லி கர்ணன் கண்கலங்கி சொல்கிறார். கிருஷ்ணனும் எவ்வளவோ முயற்சி பண்ணி எப்படியா தடுத்து பார்க்கலாம் அப்படின்னு பண்ணால் கிருஷ்ண கிருஷ்ண பரமாத்மாவாக இருந்தாலும் மனுஷ பிறவியாக எடுத்ததுனால அவருக்கு ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது. எப்படியாவது கர்ணன் கர்ணனை தவிர அங்கே சிறந்த போர் வீரர்கள் யாரும் கிடையாது, கர்ணனால அர்ஜுனனுக்கு ஆபத்து உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படிங்கிறத மட்டும் கிருஷ்ணனால உணர முடிஞ்சது. அதனால பரசுராமர் எப்படியாவது தயார் பண்ணி அர்ஜுனனை கொல்றது தான் அவருடைய முதல் வேலை அப்படின்னு இருக்காரு. அதனால அதுக்கு கர்ணனுக்கு தகுந்த உத்தியெல்லாம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா தாய் வந்து கேட்டதுனால அர்ஜுனனுக்கு என்னால எந்த உயிருக்கும் ஆபத்து ஏற்படாது அப்படின்னு சொல்லி கர்ணன் வந்து கண்கலங்கி, நான் அநீதியா இருந்தாலும் நீதி பக்கம் வர முடியாது, எனக்கு செஞ்சோற்று கடனை தீர்க்கறதுக்கு நான் இங்கே தான் இருந்தாகணும் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி ரொம்ப கண் கலங்குறாரு. சரி, நீ வந்து எப்படி இருந்தாலும் அர்ஜுனனுக்கு உன்னால உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவாதத்தை பெற்று கர்ணனை வந்து பெரிய தர்ம சங்கடத்தில் அவர், அதாவது செஞ்சோற்று கடனுக்காகவும் போக முடியாமல் இந்த பக்கம் தாய் வந்து கேட்டதுனாலையும் கிருஷ்ண பரமாத்மா கேட்டதுனாலையும் எந்த இதுவும் முடிவுக்கு வராமல் மனம் குழம்பி கலங்கி தான் எவ்வளோ தர்மங்கள் செஞ்சும் மனம் கலங்கி தான் கர்ணன் வந்து கண் கலங்கி விடைபெறான்.